மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். மோடியினுடைய பாஜக அரசை விரட்டி அடிப்பதற்கு தென்னிந்திய மாநில மாநில முதல்வர்கள் கரம் கோர்க்கக்கூடிய காட்சியை விரைவில் பார்க்கவிருக்கிறீர்கள். அதாவது தென்னிந்தியாவில் நூற்றி முப்பதற்கும் அதிகமான பாராளுமன்ற இடங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை குறைக்கப் போகிறோம் அப்படிங்கிற பேரில் சங்க பரிவாரங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. இப்போ இதனுடைய பேரபாயத்தை முதல்வர் ஸ்டாலின் வந்து சுட்டி காட்டுகிறார். இதனால தென்னிந்திய தென்னிந்திய மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம் வெகுவாக குறைக்கப்படும், அது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடும், அதனால் எல்லாருமே கவனமாக இருங்க அப்படிங்கிற எச்சரிக்கை, அதற்கான விதையை தூவுகிறார். இப்போது ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவாக, அதாவது தமிழ்நாட்டிற்கு ஆதரவாக தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா மாநிலங்களும் அவருக்கு பின்னால் வந்து நாங்கள் கூட இருக்கிறோம், சேர்ந்து பயணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் தென்னிந்திய மாநிலத்தை ஆட்சி செய்யக்கூடிய மாநில முதல்வர்கள் கூட்டாக சேர்ந்து பாராளுமன்றத்தில் மோடியினுடைய இந்த திட்டத்திற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இப்போ நூற்றி முப்பது இடங்கள் குறையாதுங்க, ஸ்டாலின் வந்து பொய் சொல்றாரு அப்படின்னு அமித்ஷா இங்க வரும்போது சொல்றார். அப்போ குறையாது அப்படின்னா தென்னிந்திய மாநிலங்களுக்கு எவ்வளவு கூடும், வட இந்திய மாநிலங்களுக்கு எவ்வளவு கூடும் அப்படிங்கிறத நீ சொல்லணும் இல்லையா? இப்போ தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஒரு நூற்றி முப்பதுல இருந்து ஒரு நூற்றி நாற்பது தொகுதியை அதிகப்படுத்துறாங்கன்னு இப்போமே நூற்றி நாற்பது தொகுதிகளை அதிகப்படுத்துறாங்கன்னா மற்ற இருக்கக்கூடிய முந்நூறு, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய முந்நூறு மாநிலங்கள் அது வந்து எப்படின்னா நானூறு ஐநூறாக மாறும். அப்படி மாறினால் மோடி அல்லது ஆர்எஸ்எஸ் நிரந்தரமாக இந்தியாவில் ஆட்சி பொறுப்பில் இருப்பதற்கான திட்டம். எதற்காக இந்த திட்டம்? அவர்களுடைய கனவாக இருக்கக்கூடிய சனாதன தர்மத்தினுடைய அடிப்படையில் ஆர்எஸ்எஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்தியாவில் கட்டி எழுப்ப நினைக்கிற இந்துத்துவ ராஷ்டிரத்திற்கு அது வசதியாக இருக்கும். இந்துத்துவ ராஷ்டிரம்னா நமக்கு தெரியும் இல்லையா? சூத்திரம் படித்தா காயில காதுல ஈயத்தை ஊத்து, சூத்திரம் வேதம் ஊதுனா நாக்க அறுத்துரு இல்லையா? அதெல்லாம் நமக்கு தெரியும், நம்ம நிறைய தெரியும் இல்லையா? அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அதிகாரத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்பதற்காக ஆர்எஸ்எஸ் போடக்கூடிய பல்வேறு திட்டங்களில் ஒன்று தான் தென்னிந்திய மாநிலங்களுடைய இந்த தொகுதிகளை குறைப்பது. ஏன்னா நூறு வருடமாக இவர்கள் கடினமாக முயற்சி செய்கிறார்கள், என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் தென்னிந்தியாவில் ஆர்எஸ்எஸ் விரட்டி அடிக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் வேண்டாம்னு சொல்றாங்க தென்னிந்திய மாநிலங்கள் சொல்றாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் தென்னிந்திய மாநில மக்களிடம் இருக்கக்கூடிய கல்வி அறிவு. கல்வி அறிவுனா சாதாரணமான கல்வி அறிவு இல்லை. இப்போ நீங்கள் பகுத்தறிவுடன் கூடிய கல்வி அறிவு, இப்போ தந்தை பெரியாரிலிருந்து நாராயண குருவிலிருந்து நீங்கள் பெ மிகப்பெரிய ஆட்கள், இவர்களெல்லாம் போட்ட விதையினுடைய காரணமாக தென்னிந்திய மாநிலம் வந்து சங்க பரிவாரங்களுடைய அரசியலை ஏற்க மறுக்கிறது. இது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ நாங்கள் என்ன பண்ணாலும் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்? இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை கையில் எடு, தொகுதிகளை குறை. தொகுதிகளை குறைக்கும் போது இந்த பக்கத்தில் தொகுதிகள் அதிகமாகும். இங்கே தொகுதிகளானால் இவங்களை இப்படியே வச்சுக்கிட்டு நம்ம தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்திற்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த திட்டத்தினுடைய அபாயத்தை அறிந்து கொண்ட தென் தென்னிந்திய மாநில முல தென்னிந்திய மாநில முதல்வர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கரம் கோர்த்து இன்றைக்கு எப்படியாவது இவர்களை எதிர்த்தாக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய பாராளுமன்ற முற்றுகை போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். நேற்றைய ஊடகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லையா, தமிழ்நாடோடு கரம் கோர்க்கிறது, தமிழ்நாட்டு முதல்வரோடு கரம் கோர்க்கிறார்கள் தென்னிந்திய மாநில முதல்வர்கள் அப்படிங்கிறத பெரிய கொட்டை இடத்துல போட்டிருக்காங்க. அதை பார்த்ததுமே ஆர்எஸ்எஸ்க்கு எவ்வளோ பயம் இருந்திருக்கும்னு தெரியும், கதறி இருப்பாங்க இல்லையா. இது ரொம்ப முக்கியமானது, காலத்தின் தேவை. இப்போ இந்தியா அப்படிங்கிற நாட்டு எல்லா மாநிலத்திற்கும் சம அளவிலான உரிமை வேணும் இல்லையா, அது ரொம்ப முக்கியமானது. ஆனால் இவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் வாரி வழங்குவதும் இவர்களை எதிர்க்கக்கூடிய மாநிலங்களுக்கு எதுவுமே கொடுக்காம இருக்கிறது. இப்போ தென்னிந்திய மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை எவ்வளவு குறைத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், எவ்வளவு போராடி வாங்க வேண்டியிருக்கிறது இல்லையா. அதே நேரத்தில் இவங்களுடைய ஆட்சியை இன்றைக்கு இயக்கி கொண்டிருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு, சந்திரபாபு நாயுடு இல்லைன்னா மோடி நாளைக்கே ஆட்சியிலிருந்து வெளியே போக வேண்டியதான். அப்போ நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுறியா, சரிப்பா இந்த கூடுதலாக கொஞ்சம் வச்சுக்க, இந்த மாதிரி ஒரு சமத்துவமின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக பாஜக மாறிட்டு இருக்கா இல்லையா. அப்போ தென்னிந்திய மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுவது அப்படிங்கிறது இந்த மாநிலத்தினுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசியல் பிரதிநிதிகளுக்கு கண்டிப்பாக அது ஒரு அதை வந்து அது அதனுடைய ஆபத்தை பற்றி சுட்டி காட்ட வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. எப்படியும் இந்த போராட்டமும் ஒரு மகத்தான வெற்றி பெறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.